மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத திமுக அரசின் தோல்வியால் தமிழ்நாடு இன்று போதை, வன்முறை, பாலியல் கொடுமை நிறைந்த அச்சத்தின் மாநிலமாக மாறியுள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் போதைப்பொருள் மற்றும் மது அரக்கன்களின் தாக்குதலால் ஏற்படும் கொடூர வன்முறைகள், பாலியல் கொடுமைகள், கொலைகள் தொடர்ச்சியாக நிகழ்ந்து மக்களிடையே பீதியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தி வருகின்றன. இவை அரசின் முழு அலட்சியத்தையும் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பில் கொள்கை ரீதியான தோல்வியையும் வெளிப்படுத்துகின்றன. கோவை மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள சொக்கம்பாளையம் பகுதியில் போதையில் தள்ளாடிய இளைஞர் ஒருவர் அப்பாவி பெண்ணை மிருகத்தனமாக தாக்கி உயிரிழப்புக்கு ஆளாக்கிய சம்பவம் உள்ளூர் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சென்னை அசோக் நகர் பகுதியில் மது போதையில் மூழ்கிய தந்தை ஒருவர் தனது வெறும் இரண்டு மாத பெண் குழந்தையை கொலை செய்த கொடூரம் மனித தன்மையை மறந்த சமூகத்தின் கரைபடிந்த முகமாக வெளிப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே போதையில் இருவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஏழை பெண்ணிடம் பாலியல் அத்துமீறல் செய்து பின்னர் அவரை ஆற்றில் தள்ளி மூழ்கடித்து கொன்ற வெட்கக்கேடான செயல் சட்ட ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்து விட்டதை உறுதிப்படுத்துகிறது. கோவையில் கல்லூரி மாணவியுடன் பழகியதால் ஏற்பட்ட மோதலில் போதை ஊசி ஏற்றி இளம் மாணவர் ஒருவரை கொன்ற வழக்கில் நான்கு பேர், அதில் இருவர் கல்லூரி மாணவர்கள் கைது செய்யப்பட்டாலும் போதைப்பொருள் புழக்கம் கல்லூரி வளாகங்களுக்குள் ஊடுருவியது அரசின் கல்விக் கொள்கையை தோல்வியை எடுத்து காட்டுகிறது. அதே கோவையில் நிகழ்ந்த கல்லூரி மாணவிக்கு எதிரான கொடூர கூட்டு பாலியல் பலாத்காரம் வடநாட்டு பாணி அட்டூழியமாக விவரிக்கப்பட்டு போலீசாரின் கையாலாகாத தன்மையை, உளவுத்துறை பலவீனம், இரவு நேர ரோந்து பற்றாக்குறை, பெண்கள் பாதுகாப்பு திட்டங்கள் காகிதத்தில் மட்டுமே எழுதி இருப்பது போன்ற குறைபாடுகள் வெளிப்படுத்துகின்றன. இவை அனைத்தும் திமுக அரசின் முழு ஆட்சி தோல்வியை, போதை ஒழிப்பில் முழு அலட்சியத்தை, பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்து விட்ட மோசமான நிர்வாகத்தை வெளிப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான கண்டனம் தெரிவித்து கையாலாகாத விடியா ஆட்சி என்று சாடியுள்ளார்.